தென்னிந்திய நடிகர் சங்கம் என பெயர் இருப்பதை தொடர்ச்சியாக ஒரு 6-7 வருடங்களாக மனுக்கள் மீதும் போராட்டம் மீதும் தமிழர் கட்சி சார்பாக வந்து அந்த பெயரை நீக்க கோரி, நீக்கி தமிழ்நாடு நடிகர் சங்கம் என பெயர் வைக்க கோரி நாங்கள் தொடர்ந்து குரல் எழுப்பி வருகிறோம். இந்த நிலையில் போன தென்னிந்திய நடிகர் சங்க தேர்தல் நடைபெறும் பொழுது அப்போ உச்சபட்ச நடிகராக இருக்கக்கூடிய உயர்திரு ரஜினிகாந்த் அவர்கள் கூட முதல்ல இது தமிழ்நாடு, இது தமிழ்நாடு நடிகர் சங்கம் என பேர் முதல்ல வைங்க அப்படின்னு ஒரு கோரிக்கையை அவர் வச்சுட்டு போனார். அதுபோல் தமிழ் திரையுலகத்தில் இருக்கிற தமிழ் நடிகர்கள், இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள்லாம் இந்த கோரிக்கையை வச்சுட்டு வர்றாங்க. தமிழ் தேசிய அமைப்புகளும் இந்த கோரிக்கையை மிக வலுவாக வச்சுட்டு வர்றாங்க. அந்த வகையில் தமிழர் கட்சியினுடைய தமிழராயம் இது தமிழ்நாடு, இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திரைத்துறை தமிழ்நாடு நடிகர் சங்கம் என பெயர் இருக்க வேண்டும் என ஓங்கி குரல் எழுப்பியும் போராட்ட களத்தில் இருந்து வர்றோம். இந்த நிகழ்வு எதுக்கென்றால் வருகிற மார்ச் 28ஆம் தேதி தென்னிந்திய நடிகர் சங்க பெயரை தமிழ்நாடு நடிகர் சங்கம் என பெயர் மாற்ற கோரி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் எடுக்க உள்ளோம். இது சம்பந்தமாக தென்னிந்திய நடிகர் சங்க தலைவர் நாசர் அவர்களுக்கு மனு அனுப்பியிருக்கோம். அதனுடைய துணைத் தலைவர் கருணாஸ் அவர்களுக்கும் அலைபேசி மூலமும் அவருக்கும் மனு கொடுத்துருக்கோம். தொடர்ச்சியாக அதனுடைய பொதுச் செயலாளர் விஷால் அவர்களை சந்திக்க முடியல, விரைவில் அவரையும் சந்திப்போம். இது தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் தமிழ் திரையுலகத்தினர், தமிழ் நடிகர்கள், தமிழ்நாடு நடிகர் சங்கம் என்ன பேர் இருக்கணும். என்ன காரணம்னா, மொழிவழி மாநிலங்கள் பிரிந்து போகும்பொழுது மொழிவழி மாநிலங்கள் பிரிந்து போகும்போது ஒட்டுமொத்த திரைத்துறைக்கான ஒரு இடமாக அன்றைய காலகட்டத்தில் தமிழ்நாடு இருந்தது. 1950-56 காலகட்டத்தில். அன்றைக்கு அதுக்கப்புறம் மொழி வழி மாநிலங்கள் பிரிந்து போன பிறகு கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, இந்தி போன்ற மாநிலங்கள் அவரவர்கள் கலைத்துறையில், திரைத்துறையில் அவர்கள் நடிகர் சங்கத்தை உருவாக்கிட்டு போயிட்டாங்க. ஆனால் தமிழ்நாடு மட்டும் இன்னும் அது அப்படியே போல வச்சு நிற்கிது. குறிப்பாக தென்னிந்திய நடிகர் சங்கம் என்ற பேர் நம்ம வந்து இப்போ நம்ம யூடியூப்லையோ கூகுள் மேப்லையோ தேடுனீங்களாக்கு அது ஆந்திரா தெலுங்கு நடிகர் சங்கத்தினுடைய இடமா தான் இது கருதப்படுது.
ஆகவே இங்கே தமிழ் துறையில் உள்ள தமிழ்நாட்டில் தமிழ்நாடு நடிகர் சங்கம் என பெயர் மாற்றம் செய்ய வேண்டும். உடனடியாக அதற்கு வந்து அந்த தமிழ்நாடு நடிகர் சங்கத்தினுடைய உறுப்பினர்களும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் ஏக மொத்தத்தில் ஒரு பிறமொழியாளர் நடிகர்கள் இருக்காங்க, உடனே அதை பெயர் மாற்றம் பண்ணணும். மாற்றம் பண்ணி இந்த கோரிக்கையை வலுவாக கொண்டு போய் சேர்க்கணும் தான் தமிழர் கட்சி தமிழர் ஆயத்தினுடைய முக்கிய கோரிக்கையாக உள்ளது. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுக்கம் வணிக நிறுவனங்கள் பெயர் பலகைகள் அனைத்துமே தமிழ்ல தான் பேர் இருக்கணும். 5:3 3:2, அதாவது முதல்ல தமிழ்ல தான் இருக்கணும். 1956-57 ஆட்சி மொழி சட்டம், 1947 47 47 கடைகள் வீதி சட்டம், 1982 தமிழ்நாடு தொழிலாளர் துறை ஆணைய சட்டம், 1987 தமிழ்நாடு தமிழ் வளர்ச்சித்துறை தமிழ் பண்பாட்டுத்துறை சட்டம், அதுக்கப்புறம் 1991 தமிழ் வளர்ச்சித்துறை மற்றும் பண்பாட்டுத்துறை சட்டம். இதன் அடிப்படையில் தமிழகம் முழுக்கம் அது பன்னாட்டு வணிக நிறுவனங்களா இருக்கட்டும், இல்லை பன்னாட்டு பெரிய தொழில் நகரங்களா கூட இருக்கட்டும், தமிழ்ல தான் பெயர் பலகை இருக்குன்னு சொல்லி மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அதை நீதிமன்ற அவமதிப்பு வழக்கா போய் தொடர்ச்சியா இப்ப பேரை மாத்திக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பெயர்கள் குறிப்பா இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்க, இதே கோரிக்கை தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம்னு மாறிடுச்சு, தமிழ் திரைப்பட இயக்குனர் சங்கம்னு மாறிடுச்சு. ஆனா இங்க தமிழ் நடிகர் சங்கம் என மாறாம இருக்குது. ஏன்? இது தமிழ்நாடு, தமிழ்நாட்டுல பிற மொழியை யாரு வேணாலும் நடிக்கலாம். அது இங்க வந்து யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல. யாரு வேணாலும் இங்க நடிக்கலாம், யாரு வேணாலும் இங்க வந்து கலைத்துறையில வந்து கலைத்துறை வந்து மொழிக்கு அப்பாற்பட்டது, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா இது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நடிகர் சங்கம் தமிழ் நடிகர் சங்கம் இருக்குன்னு தான் எங்களுடைய கோரிக்கை. ஏன் சரி இங்க மட்டும் தென்னிந்திய நடிகர் சங்கம்னு பேர் வச்சுக்கிட்டீங்கன்னா அப்ப மலையாள நடிகர் சங்கம் ஏன் பேர் இருக்கு, ஆந்திரா நடிகர் சங்கம் ஏன் பேர் இருக்கு, கேரளா நடிகர் சங்கம் பேர் இருக்கு, கர்நாடகா நடிகர் சங்கம் பேர் இருக்கு, இந்தி நடிகர் சங்கம் தானே பேர் இருக்கு. அந்த நடிகர் சங்கத்துல உறுப்பினர்களா யார் யார் இருக்காங்க? அப்ப தமிழ்நாடு மட்டும் தென்னிந்திய நடிகர் சங்கம். அப்ப உடனடியாக மொழி வழி தேசிய இனம் பிரிஞ்சு போன பிறகு அவரவர் மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி அவரவர் உரிமையை பெற்றுக்கொண்டு அவரவர் திரைத்துறையில கோலச்சும் பொழுது தமிழ் நடிகர் சங்கம் என பேர் மாற்றுவதுதான் சரியான கருத்தா இருக்கும். அது அரசியல் முன்னெடுப்பாக இருக்கும் தான் எங்கள் தமிழ் தேசியவாதிகளுடைய கூற்றா இருக்கு. இந்த கூற்றை நோக்கி தான் நான் நகர்ந்துட்டு வரோம். இன்னும் வெளிப்படையா சொல்ல போனோம்னா, காவல்துறை வாகனங்கள்ல ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி காவல் என பேர் இருக்காது, எல்லாம் போலீஸ் போலீஸ் தான் பேர் இருக்கும். அதான் மனு மூலம் கொடுத்து அது அன்றைய டிஜிபி திரிபாதியை சந்திச்சு அதுக்கப்புறம் அதை வழக்காக்கி போகும் பொழுது ஒரே நாள் செய்தியாச்சு, அனைத்து வாகனங்களிலும் காவல் என பெயரிடப்படும் செய்தி வந்ததா?
அதுபோல ஒவ்வொரு விஷயத்துக்கும் மாநில உரிமை அடிப்படையில் உள்ள விஷயத்துக்கும் தமிழர் கட்சி தமிழராயம் போராடி வருது. எங்களோட ஒரே பிரச்சனை என்னன்னா, தமிழ்நாடு நடிகர் சங்கம் என பெயர் மாற்றுவதற்கான கோரிக்கை இங்க வலுப்பெறுது. அது உடனடியாக தென்னிந்திய திரைப்பட நடிகர் சங்கம் அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்றால் மார்ச் 28 கண்டன ஆர்ப்பாட்டம். அடுத்த கட்டம் என்ன செய்யும்னா, தமிழர் கட்சி நடிகர் சங்க தலைவர் நாசர் வீடு, நடிகர் சங்க செயலாளர் விஷால் வீடு, நடிகர் சங்க பொருளாளர் கார்த்திக் வீடு, எல்லார் வீடையும் அடுத்த கட்டமா முற்றுகை செய்யப்படும். அதுவும் பேர் மாறலையா, அடுத்த கட்டம் அவர்கள் படப்பிடித்துறை துறை மீது முற்றுகை செய்யப்படும். அதுவும் இல்லையா, அவர்கள் திரைத்துறை எங்க படம் ரிலீஸோ அதையும் முற்றுகை செய்யப்படும். இது தொடர்ச்சியான ஒரு போராட்டமாக தமிழர் கட்சி முன்னெடுக்கும். இதுதான் எங்களுடைய முதல் கண்டன ஆர்ப்பாட்ட நிகழ்வா இருக்கு. இப்போ கூட இதை நாங்க முற்றுகை தான் ஆக்க பார்த்தோம். என்ன காரணம்னா, முற்றுகை என்பது அந்த தென்னிந்திய திரைப்பட சங்க கட்டடம், அது கட்டிங் கட்டப்படாமல் எந்த வேலையும் செய்யப்படாமல் அப்படியே கிடப்புல கிடக்கு. யாருமே இல்லாத ஒரு கட்டடத்தை போய் நம்ம முற்றுகை செய்யக்கூடாதுங்க. கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்க இதை அப்படியே மாற்றிக்கொண்டோம். இப்பொழுது கண்டன ஆர்ப்பாட்டமா மார்ச் 28 நாங்க இதை நடைமுறைப்படுத்துறோம். அன்பான பத்திரிகையாளர்களை சொல்ல வேண்டிய செய்தி என்னன்னா, தமிழ்நாடு நடிகர் சங்கம் என பெயர் மாற்றுவது சரியான ஒரு உரிமைக்கான குரல். அந்த குரலை நோக்கி நாங்கள் நகர்றோம். மற்ற மாநிலங்கள் எப்படி இருக்குதோ அது போல தமிழ்நாடு இருக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. இதை நோக்கி தான் தமிழர் கட்சி போராட்டத்தையும் மனு கொடுக்கிற போராட்டத்தையும் சட்ட நீதிமன்றத்திலையும் களங்கண்டு வர்றோம்.
தமிழ்நாட்டு நடிகர் சங்கம்ன்றது பேர் மாத்துறதுனால என்ன மாற்றம்? அதுல பேர் மட்டும்தானே மாறும், வேற என்ன அதுல கிடைக்கும்?
அந்த பேர் தானே மாறுங்கிறதானே என்னோட கோரிக்கையாவே இருக்குது. யார் வேணாலும் நடிக்கலாம். தமிழ்நாடு நடிகர் சங்கம்ங்கிற பேர் இருக்குன்னு தான் நான் சொல்றேன். என் வீடு என் மண்ணு, இது தமிழ்நாடு. இந்த தமிழ்நாடுங்கிற பேர் இருக்குனுங்கிறதுக்காக தானே ஒட்டுமொத்த கோரிக்கையாவே நாங்கள் வைக்கிறோம். பேர் மாற்றுவது என் பேரு திருமுருகன், என் திருமுருகன் பேரை வேற பேர் வைக்க சொல்றீங்க, எப்படி இருக்கும்? என் பேரை முதல்ல வை, அதுக்கப்புறம் அடுத்த பிரச்சனை நம்ம பார்த்துக்கோங்க.
போராட்டம் நடத்தி இப்படி பேரை மாத்துற அளவுக்கு அது அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கா? பேர் மாத்த முடியாத அளவுக்கு.
மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. என்ன காரணம்னா, மற்ற மாநிலங்கள்ல திரைத்துறை இருக்குது. மற்ற மாநிலங்கள்ல திரைத்துறை பேர் எப்படி இருக்குது? 4 மாநிலங்களோ 5 மாநிலங்களோ இல்ல 3 மாநிலங்களோ இணைஞ்ச திரைத்துறை பேர் கிடையாது. அவரவர் மாநிலத்தோட பேர் தான் அந்த திரைத்துறையில இருக்குது. நம்ம மாநிலத்துல திரைத்துறை வந்து பேர் வந்து 6 மாநிலங்கள் 5 மாநிலங்கள் இணைந்து பேர் இருக்குது. ரெண்டாவது உறுப்பினர்கள் இங்க பாத்தீங்கன்னாக்க 3000க்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் இருக்காங்க. இதுல 2000க்கு மேற்பட்டவங்க பிற மொழியாளர்கள். ஆனா மற்ற திரைத்துறையில உறுப்பினர்கள் அந்த மண்ணின் மைந்தர்கள்.
அந்த திரைத்துறை சேர்ந்த கலைஞர்கள் அவர்கள் தான். இந்த திரைத்துறை பார்த்தீங்கன்னாக்க முழுக்க முழுக்க பிறமொழியாளர்கள். நான் நிறைய நடிகர்கள்ட்ட நிறைய நபர்கள்ட்ட நான் பேசுனேன். இங்க பிறமொழியாளருடைய ஆதிக்கமும் அவர்கள் தான். இந்த இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா தென்னிந்திய நடிகர் சங்கத்தை உருவாக்குனவர் யார்? MGR, NS Krishnan, M Subramaniam, 3 பேருமே பிறமொழியாளர். உருவாக்குற இடம் தமிழ்நாடு. நம்ம அதை தான் சொல்றோம். தமிழ்நாட்டுல தமிழ்நாடு நடிகர் சங்கம்னு பேர் வை. சரி, நான் சொன்னது தப்பா கூட இருக்கலாம். உச்சபட்ச நடிகர் அவர் பிறமொழியார கூட இருக்கலாம். ஆனா தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டார் நம்ம அங்கீகரிக்கிறோம். அவர் என்ன சொல்றாரு? முதல்ல தமிழ்நாடு நடிகர் சங்கம் பேரை மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காருல.
எழுதிட்டு வரோம். சார், இப்போ ஆந்திரால தெலுங்கு கட்டாயப்படம், கேரளால மலையாள கட்டாயப்படம், தமிழ்நாட்டில் தமிழ் கட்டாயப்படம் இல்லை அப்படின்ற நிலை தான் இன்னைக்கும் தொடர்கிறது. ஆனால் அது தொடர்பான எந்தவித கோரிக்கையும் ஆர்ப்பாட்டமும் முன்னெடுக்கப்படவில்லை. சினிமாவை நோக்கி மட்டும் செல்வதற்கான காரணம் என்ன? விளம்பரம் தேடுகிறது.
இல்ல, அதுதான் இங்க விஷயம். மதுரையில இருந்து கொண்டு தமிழர் கட்சி தமிழை தாய்மொழியை கட்டாய பாடமாக அறிவிக்க வேண்டும் என பல்வேறு போராட்டங்களை செஞ்சுட்டு வருது. மக்கள் மத்தியில வெளியே வரணும்ல, பல்வேறு போராட்டங்களை. இப்ப நான் இவ்வளவு விடயங்களை நான் செஞ்சிருக்கேன்னு மதுரை ஒட்டி ராமநாதபுரம் ஒட்டி உள்ள பகுதிகளை கடுமையா களம் கண்டுகிட்டு இருக்கோம். தாய் தமிழை எப்படி கர்நாடகாவில் 80% கன்னடர்களுக்கு தாய்மொழி தமிழ், தாய்மொழி கன்னட மொழி படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டு. அதுபோல கட்டாயமாக தாய்மொழி தமிழை படித்தவர்கள் மட்டுமே அரசு வேலையில் இடம் கொடுக்கப்பட வேண்டும். தொடர்ச்சியான போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு வர்றோம். இது சம்பந்தமான வழக்கு கூட நம்ம தொடுத்திருக்கோம்.
இப்போ வணிக நிறுவனங்களோட பேர் வந்து இந்த தமிழ், இங்கிலீஷ், மற்ற மொழி அப்படின்ற இதை வந்து கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு முன்னே டாக்டர் ராமதாஸ் அவர்கள் முன்னெடுத்து போராட்டங்களை பண்ணி அது மாற்றப்பட்டு கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் மாற்றப்பட்டு திரும்பவும் பழையபடியே தான் போயிட்டாங்க. இங்கிலீஷ் வந்து பெரிய லெவலில் தான் இருக்கு. ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டாலும் அதை நடைமுறைப்படுத்தாதது அரசுடைய தவறு. அரசு இப்படிதான் வைக்கணும், இல்லைன்னா லைசன்ஸ் தர முடியாதுன்னு சொன்னாங்கன்னா அது அது நடவடிக்கை அமுல் வந்துட போகுது. இது வந்து ஒரு மேம்போக்கான ஒரு விஷயமாக தானே இருக்குது தமிழ்நாட்டில் தமிழ் என்பது.
இல்ல, அதைத்தான் நான் இங்க திரும்ப சொல்றேன். பெயரளவுல வந்து தமிழ் வாழ்க அப்படின்னு எல்லா நகராட்சி அலுவலகத்திலும் எழுதி போடுறது. ஆனா பெயரளவுல மட்டும்தான் இருக்கு, செயலளவுல அது கிடையவே கிடையாது. செயலளவுல நீங்க பாத்தீங்கன்னாக்க, நான் தான் இவ்வளவு அரசாணைகள் சொல்றேனே, நான் இவ்வளவு அரசாணைகள் சொல்றேன். 1947, 48, 1956, 57, 1982, 1991, 1992, அது மட்டும் 7334 2018 கண்டெம்ட் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு. எந்த இடத்துலயுமே தமிழ் கிடையாது.
இப்போ ஒரு குழந்தை பள்ளிக்கூடத்துல படிக்குது. படிச்சு முடிக்கிற புள்ள வெளியே வரும்போது அதனோட வாசிப்பு திறன் எதை நோக்கி நகரும்? பெயர் பலகையில என்ன இருக்குன்னு தான் பார்க்கும். இப்போ பெயர் பலகை எல்லாமே இங்க ஆங்கில மயமா இருக்கு. இதை முதல்ல மாத்தணும்.
நீங்க ஒரு வழக்கறிஞர். நீங்க இன்னைக்கு உயர்நீதிமன்றத்துல வழக்காடு மொழியாகவே தமிழை கொண்டு வர முடியவில்லை. அதுக்கே பெரிய கட்ட போராட்டங்களை நடத்த வேண்டியது இருக்கு. வழக்கறிஞர் சங்கம் நடத்திட்டு இருக்கு. அந்த விஷயங்களிலும் உங்களுடைய கவனம் செலுத்தப்படலாம் இல்லையா? சினிமா இல்ல, அது
அதைத்தான் நான் இப்போ சொல்ல வரேன். உயர்நீதிமன்றத்துல நான் வழக்கறிஞர் பகவத்சிங் போன்ற நபர்கள் தொடர்ச்சியான போராட்டங்கள் பண்ணிக்கிட்டே வர்றோம். தொடர்ச்சியா இப்போ தமிழர் கட்சி உயர்நீதிமன்றத்துல வழக்காடு மொழி தமிழ் மொழியை அறிவிக்க வேண்டும் சொல்லி சுமார் கிட்டத்தட்ட ஒரு 3 பொதுக்கூட்டம் போட்டுருச்சு மதுரையிலேயே. மதுரையிலேயே 3 பொதுக்கூட்டம் போட்டோம். இப்போ ஒரு குழுவை அமைச்சு அது சாகுமுறை பட்டினி போராட்டம் நடத்த வேண்டும் என்று சொல்லி மாண்புமிகு நீதியரசர்கிட்ட வந்து வழக்கு தொடுத்து இப்ப அதுக்கு அனுமதி கிடைச்சிருக்கு. இப்பதான் அனுமதி கிடைச்சிருக்கு. அனுமதி கிடைச்சி இப்ப சென்னையில உண்ணாவிரதம் இருக்க போறாரு மூத்த வழக்கறிஞர் பகவத்சிங். அவரு தலைமையில நாங்களாம் அணி திரண்டு பின்னாடி நிக்கிறோம். அது சம்பந்தமாகவும் தமிழர் கட்சி சென்னை உயர்நீதிமன்றம் மட்டுமல்ல, தமிழ்நாடு உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய மதுரை கிளையிலையும் தமிழை தாய்மொழியை உயர்நீதிமன்றத்தில் அருவணியில ஏற்ற வேணும், தாய்மொழி தமிழை தான் அங்க வந்து வழக்காடு மொழி ஆக்கணும்னு சொல்லி சுமார் 30 ஆண்டு போராட்டமா பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு தெரிந்தவரை தமிழுக்காக தமிழோட உரிமை எங்கெல்லாம் மறுக்கப்படுதோ அங்கெல்லாம் தமிழர் கட்சி களங்கட்டுக்கிட்டு வருது. தொடர்ச்சியா சொல்றேன், கச்சத்தீவு பிரச்சனையா இருக்கட்டும், காவேரி பிரச்சனையா இருக்கட்டும், முல்லை பெரியார் பிரச்சனையா இருக்கட்டும், பாலாறு பிரச்சனையா இருக்கட்டும், மீத்தேன் பிரச்சனையா இருக்கட்டும், இப்ப இருக்கிற மீனவர் பிரச்சனையா கூட இருக்கட்டும், அனைத்து பிரச்சனைகளுக்கும் களங்கண்டு வர்றோம். சுமார் 120க்கு மேற்பட்ட பொதுநல வழக்கு தாக்கல் பண்ணிருக்கோம். இன்னும் சொல்லணும்னா
இந்த தமிழர் கட்சி தேர்தலுக்கான கட்சியா, தேர்தல் அரசியலா அல்லது வந்து சமூகத்திற்கான கட்சியா செயல்படுறீங்களா? எப்படி செயல்பட்டு இருக்கீங்க?
இனி தேர்தல் அரசியல் நோக்கி தான் தமிழர் கட்சி நகரும்.
அதனுடைய முன்னோட்டம் தான் நடிகர் சங்கத்தை எதிர்ப்பது.
நடிகர் சங்கத்து அதோட முன்னோட்டம் சொல்ல முடியாது. எனக்கான உரிமையை மீட்கிறதுக்கு நிக்கிறேன்.
இல்ல, எப்பவுமே சினிமா நடிகர்களை தாக்கும்போது அது பப்ளிசிட்டி அதிகமாக கிடைக்கும் இல்லையா? அப்படிதானே கடந்த காலங்கள் வரலாறு அப்படிதான் சொல்லுது. அதனால
கடந்த கால வரலாறு அப்படி சொல்லலாம். இன்னொன்னு, ஊடகத்துறையும் சினிமா துறை நோக்கி தான் நகருது. அதை நோக்கி நகர்ந்தா மட்டும் தான் நமக்கு பப்ளிசிட்டி ஆகுதுன்னு இருக்குது. அப்படி ஒரு சொல்ல முடியுமா? கிடையாது. என்னோட பிரச்சனை என்னன்னா,
ஊடகத்துறையில வந்து சினிமா துறை வேற, அரசியல் வேற, அதுல பல பிரிவுகள் இருக்கு. எல்லாத்தையும் எல்லாரும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. நாங்க சொல்றது அரசியல்வாதிகளை பத்தி மட்டும் தான் சொல்றோம். நீங்க இந்த பிரச்சனைகளை கையெழுத்து போராடும் போது முக்கியமான மக்கள் பிரச்சனை நிறையவே இருக்கு. இனி தேர்தல் அரசியல்ல செயல்பட போறேன்றீங்க. எந்த அமைப்பு கூட கூட்டணியை வைக்க போறீங்க? தனித்து செயல்படுவீங்களா? உங்களுடைய வலு எந்த அளவுக்கு இருக்கு, பலம், அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
முதல்ல மக்கள் பிரச்சனை எடுக்கிறது. மக்கள் பிரச்சனை மூலம் மக்களை வந்து இந்த கட்சி இந்த அமைப்பு மக்களுக்காக போராடுங்கிறத அது உறுதியா நிற்கிறது. அதன் மூலம் சட்டமன்ற தேர்தலையோ உள்ளாட்சி தேர்தலை மட்டும்தான் இந்த கட்சி முதல்ல நோக்கி இருக்கு. உள்ளாட்சி
சீமான் அவர்களும் தமிழ் தேசியத்தை தான் முன்னெடுக்கிறாரு. நீங்க அவரோட இணைந்து செயல்படுறீங்களா இல்ல தனித்து செயல்படுறீங்களா? எப்படி இருக்கீங்க உங்களுடைய செயல்பாடு?
சீமான் அண்ணன் தமிழ் தேசிய அமைப்புகள் ஓரணியில் அமையணும் தான் எல்லாருடைய கருத்தும். சீமானோட இணைந்து செல்வதற்கு நான் ரெடியா இருக்கிறேன். அண்ணன் எங்கிட்ட வந்தாலும் நான் ரெடியா இருக்கிறோம். தமிழ் தேசிய அமைப்புகள் ஒன்றிணைவது காலத்தின் கட்டாயம். வெகு வெகு விரைவில் இன்னும் ஒரு 5 ஆண்டுகளையோ 3 ஆண்டுகளையோ தமிழ் தேசியத்துக்கான கூட்டணி, தமிழ் தேசிய அரசியல் அமைப்பு வெகு விரைவில் கூடும். அதுல எந்த மாற்றுக்கத்துல அண்ணன் அழைத்தால் உடனே நான் சொல்வதற்கு நான் ரெடியா இருக்கேன்.
தமிழ் தேசியம் பேசக்கூடிய கட்சிகளே பார்த்தீங்கன்னா திராவிட எதிர்ப்பு, திராவிட ஆதரவுன்னு ஒரு சில குழு இருக்கு. தமிழர் கட்சி எந்த மாதிரியான நிலைப்பாட்டை எடுக்கிறீங்க? திராவிடர் எதிர்ப்பு நிலைப்பாடா, திராவிடர் ஆதரவு நிலைப்பாடா, எப்படி?
100% திராவிட எதிர்ப்பு நிலைப்பாடு.
பாரிசாலனும் செந்தில் மலரும் ஒருங்கிணைத்த அந்த திராவிட எதிர்ப்பு மாநாட்டை நடத்துவதற்கு அனுமதிக்காமல் தடுக்காரு, அரசு தடுத்துச்சு. அதை வந்து எதிர்த்து எந்த விதமான தமிழ் தேசிய அமைப்புகளும் குரல் கொடுக்கவே இல்லை. எல்லாரும் அமைதியாக தான் இருந்தீங்க. எதனால அப்படி?
இங்க ரெண்டு விஷயம் இருக்கு. குடியரசியல் பேசிக்கிட்டு தமிழ் தேசியம் பேசக்கூடிய நபர்களுக்கு தமிழ் தேசியம் பேசக்கூடிய அமைப்புகள் வெகுவா ஆதரவு கொடுக்காது. இங்க குடி முக்கியமா மொழி முக்கியமா அப்படின்னா முதன்மை மொழி தான். குடியை முன்னுக்கு வைக்கிறதா மொழியை முன்னுக்கு வைக்கிறதா அப்படின்னு பார்த்தா மொழியை தான் முன்னுக்கு வைப்போம். அதுதான் ஒரு தேசிய வரையறை. இங்கே குடியை முன்னுக்கு வச்சுக்கிட்டு பேசக்கூடிய அரசியலுக்கு தமிழ் தேசிய அரசியல் பெரும்பாலும் ஆதரவு கொடுக்காது. பாரிசாலன், செந்தில் மலர் போன்ற நபர்கள் குடிய அரசியல் பேசுறாங்க. குடிய அரசியல் பேசுறதுக்கு ஐயா மருத்துவர் ராமதாசே இருக்கார், அண்ணன் தொல் திருமாவளவனே இருக்கார். அவர்கள் மட்டும் என்ன பேசுறாங்க? தமிழ் தேசியம் தான் பேசுறாங்க, குடியரசியல் தான் பேசுறாங்க. ஆனா அவர்கள் மீது குத்தப்படுற விஷயம் சாதிய கட்சி. அது போலதான் இவங்க பண்றாங்க. ஆனா அதுக்குள்ள எப்படி தமிழ் தேசியம் வரும்?
சார், ஒரு நிமிஷம், இது சம்பந்தமான ஒரு கேள்வி. நடிகர் சங்கம் ஆரம்பிக்கும் போது எதற்காக தென்னிந்திய நடிகர் சங்கம்னு பேர் வச்சாங்கன்னா அதை பத்தி ஏதாவது குறிப்பு உங்களுக்கு?
அன்றைய காலகட்டத்தில் மும்பை, சென்னை, கல்கட்டா இது மூன்று தான் பெரிய மாகாணம். அன்றைய 1950 தான் இங்க வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து நடிகர் சங்கம் உருவாக்குறாங்க. ஆனா 1928, 29, 29 காலகட்டத்திலே வந்து சின்ன சின்ன நாடகத்துறை, கூத்துப்பட்டறையில் நடிக்கிற நடிகர்கள் ஒன்னா சேர்ந்து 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 ஒரு இடமா மையமா இருக்கிற பகுதி வந்து தான் சென்னையா இருக்கு. அது ஊதி பெருசாகும் பொழுதுதான் 47, 48, 49 காலகட்டத்தில் தான் ஒரு நாடகத்துறையாகவும் ஐயா சங்கரதாஸ் இருக்காங்கல்ல, சங்கரதாஸ் சுவாமிகள், அவர் தான் அதனுடைய ஆசான். இன்னைக்கு தமிழ்நாடு நடிகர் சங்கம் அது இங்க வந்து இவ்வளவு பெரிய அளவுக்கு விருட்சியமாகிறதுக்கு காரணம்னா ஒரு தமிழர் ஐயா சங்கரதாஸ் சுவாமிகள் தான் காரணம். அவர் போட்ட விதை தான் இன்னைக்கு அவரே வந்து திரைத்துறையில யாருன்னு கேட்கிறாங்க. இன்னைக்கு சங்கரதாஸ் சுவாமிகள் தான் வந்து அனைத்து நடிகர் நடிகர்களுக்கு அன்னைக்கு அது என்.எஸ். கிருஷ்ணனா இருக்கட்டும், இல்ல எம்ஜிஆரா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பாகவதரா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பெரிய நாடக கலைஞர்களா இருக்கட்டும், இந்த வள்ளி திருமணம் போன்ற நாடகத்துல நடிப்பாங்கல்ல,
இல்லை, இதை பத்தி மட்டும் குறிப்பா சொல்லுங்க. தென்னிந்திய நடிகர் சங்கம்னு பேர் வச்சதுக்கு காரணம் ஏதாவது உங்களுக்கு குறிப்பு?
இல்ல அதான் அன்றைய காலகட்டத்துல திரைத்துறை சேர்ந்தருக்கு ஒரே ஒரு மாகாணமா இருக்கிறது சென்னை. சென்னையில் இருக்கக்கூடிய நபர்கள் அன்னைக்கு கூட வச்சக்கூடிய நபர்கள் பிறமொழியாளர்கள், அவர்கள்லாம் சேர்ந்து உருவாக்கப்பட்ட இடம் தான் தென்னிந்தியம். தென்னிந்தியமும் திராவிடமும் ஒண்ணுதான். எப்படி நாங்க வந்து திராவிடத்தை வேற எடுத்துட்டு எங்களுக்கு தமிழ் தேசிய வரம் சொல்றோமோ, அது போல தென்னிந்தியங்கிற பேரை எடுத்துட்டு எங்களுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வர்றீங்க. இதுதான் இங்க விஷயம். இது ரெண்டும் ஒன்றோடு ஒன்று கலந்தது. இது ரெண்டையும் ஒன்னா நீங்க வந்து பிரிக்கவே முடியாது. ஏன்னா அரசியலையே தென்னிந்தியத்துல நடிச்சவங்க தான் திராவிடத்துல அரசியல் கட்சி தலைவர்களா இருக்காங்க.
அதாவது முதல்ல வந்து ஒன்றிணைந்து இருந்தது, இப்போ வந்து நம்ம பிரிஞ்சிடுச்சு, அதனால பேர் மாற்றம்.
பேர் மாத்திரம் இதுதான்.
Sir, thanks sir.
நன்றி.